எவ்வளவோ கோயிலுக்கு போயிருக்கேங்க. ஆனால் பாண்டிச்சேரியில் இருக்கிற ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தோம். எங்களுக்கு அந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சோன்னு முன்னாடியே கொலு பொம்மை கண்காட்சின்னு போட்டிருந்தாங்க. என்ன கொலு பொம்மை கண்காட்சி ஏதோ இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் புதுவை பொம்மை உற்பத்தியாளர்கள் சேவை தொழிலியல் கூட்டுறவு சங்கம், இப்படி ஒரு சங்கங்க. சரி, கூட்டுறவுனா எப்படி இருக்க போது, ஒரு 10 பொம்மை வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா அதிர்ச்சி. அந்த மண்டபம் முழுவதுங்க லட்சக்கணக்கான பொம்மை எல்லாம் சுற்றுப்புற கிராமப்புற மக்கள் இந்த தொழிலை செஞ்சு வாழ்வாங்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் இந்த மாதிரி கொலு பொம்மை கடைகளுக்கெல்லாம் சென்று வாங்குறதை விட இந்த மாதிரி கண்காட்சிக்கு சென்று கிராமப்புறத்திலிருந்து கைவினைப் பொருள்கள் செய்யும் இவங்களுக்கு நம்ம ஆதரவு தரணும். ஏன்னா இது இவங்களுடைய வாழ்வாதாரம். இந்த கொலு பொம்மை கண்காட்சிக்கு பின் 1000க்கு மேற்பட்ட குடும்பங்களின் உழைப்பு இருக்குது. அந்த உழைப்பை நாம் கண்டிப்பாக மதிக்கணும். அப்படி மதித்தாதான் எதிர்கால சந்ததியினருக்கு இப்படி ஒரு கொலு பொம்மை கண்காட்சி நடைபெறுகிறது. நம்ம இந்த பொம்மை எப்படி, எதற்காக செய்யப்படுகிறது, எப்படி செய்கிறாங்கலாம் தெரியும். இது 30 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த வருஷம் இவங்க 1 லட்சம் பொம்மைகளுக்கு மேலே வச்சுருக்காங்க. பிரம்மாண்டமாக இருக்கு, பிரம்மாண்டமாக இருக்கு. 1 லட்சம் பொம்மை நான் பார்த்ததே இல்லை இவ்வளோ பொம்மை. இது பார்க்குறதே புண்ணியம். எல்லா எத்தனை தெய்வங்கள், என்ன விதவிதமான கலரில், இதெல்லாம் பெரிய கொடுப்பனைங்க. போய் பாருங்க, பார்க்குறது பெரிய கொடுப்பனை. இந்த மாதிரி பொம்மை கண்காட்சிகள் வந்து நான் தமிழ்நாட்டில் பார்க்கலங்க. ஆனால் புதுச்சேரியில் அதுவும் கோயிலில் இடம் கொடுத்து, பெரிய சிவன் கோயில், மிகவும் பிரதிஷ்டப்பட்ட கோயிலில் இந்த கண்காட்சி நடைபெறுது. நீங்கள் போய் பாருங்கள், பொம்மைகளை வாங்குங்க. அப்போத்தான் எதிர்காலத்தில் இது மாதிரி கண்காட்சிகள் தொடர்ந்து நடைபெறும். இந்த ஆண்டு அவங்க 1 கோடி ரூபாய்க்கு மேலே சேல்ஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் பொம்மைகள் செட்டு செட்டா செட்டு செட்டா ரொம்ப அருமையாக அழகாக இருக்குது. காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்தா இரவு 9:30 10 ஆகுது. விற்பனை ஆக பொறுத்து அதனுடைய நீடிப்பு இருக்கும். அதனால் கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. கும்பிட்டுட்டு வந்துட்டு இந்த பொம்மைகளையும் வாங்குங்க. இவங்கள மாதிரி கூட்டுறவு சங்கங்கள் பெருகினாலாக தான் நமக்கு மிக குறைந்த விலையில் பொம்மைகள் கிடைக்குங்க. அதனால் இப்போ இங்கே பொம்மை வாங்கிட்டு வாங்க வந்திருக்கிற ஒரு இல்லத்தரசிகிட்ட கேட்போம். 5 படி, 7 படி, 9 படி பொம்மைகள் வைக்கிறதுக்கு சொல்கிறாங்க, கொலு பொம்மை வைக்கிறதுக்கு. அது அர்த்தம் என்ன? இங்கே நீங்கள் என்னென்ன பொம்மைகள் பார்த்தீங்கன்னு சொல்லி எங்களுக்கு விவரமாக சொன்னீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். சொல்லுங்கம்மா. அதுக்கப்புறம் விலை எவ்வளோ விலை, மலிவு விலையாக இருக்கா மித்த இடத்த விட என்பதை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். சும்மா சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறது மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும், அதுக்காக தான் கேட்குறோம்.
கொலு வைக்கிறதோட தாற்பயம் என்னன்னா, மனுஷன் தன்னைத்தானே எப்படி ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பா உயர்த்திட்டு வர்றாங்கிறத சொல்றது தான். அதுல முதல்ல நம்ம 3 படி வைக்கலாம், 5 படி, 7 படி, 9 படி அப்படின்னு சொல்லி படிகள் சில பேர் கணக்கு வச்சு அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி வைப்பாங்க. இதுல முதல் படியிலேருந்து பார்த்தோம்னா, முதல் படியில ஓரறிவு ஜீவன்களான ஓரறிவு கொண்ட மரம், செடி, கொடி இதை வைக்கலாம். அடுத்து இரண்டாம் அறிவு கொண்ட நத்தை போன்ற உயிரினங்களையும் வைக்கலாம். மூன்றாவது படியில வண்டு, நண்டு போன்ற உயிரினங்களை வைக்கலாம். நான்காவது படியில பறவைகள் போன்ற நான்கறிவு கொண்ட உயிரினங்களை வைக்கலாம். ஐந்தாவது படியில் விலங்குகள், ஐந்தறிவு கொண்ட விலங்குகளை நம்ம வைக்கலாம். ஆறாவது படியில மனிதர்கள், நல்ல நல்ல மனிதர்கள் பொம்மைகளை வைக்கலாம். பாரதியார், ரமண மகரிஷி, இது எல்லாரையும் வைக்கலாம். அடுத்து ஏழாவது படியில சித்தர்கள், ரிஷிகள் போன்றவர்களோட பொம்மையை வைக்கலாம். எட்டாவது படியில பஞ்சபூத பொம்மைகள் இந்த மாதிரி இருந்தா வைக்கலாம். ஒன்பதாவது படியில கலசம், ஃபர்ஸ்ட் மேல உயர்ந்த கலசத்தை வச்சுட்டு தெய்வங்களான பிரம்மா, விஷ்ணு, சிவன் போன்ற தெய்வ பொம்மைகளை வைத்து நம்ம வழிபடலாம். இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா இந்த பொம்மை பொம்மைகள் இங்க பல வகையா இருக்கு. அதுவும் செட்டு செட்டா இருக்குங்க. இதுல அயோத்தியா ராமர், பெண் பார்க்கும் படலம், ராமானுஜர் வேத பாடசாலை, அப்புறம் குழந்தைங்க பார்த்து மகிழ்றதுக்கு பானிபூரி செட்டு, நாமக்கல் ஆஞ்சநேயர், வைபோகலட்சுமி, புத்த பிட்சுக்கள், பாண்டுரங்கன் பொம்மை, அதே மாதிரி செட்டு செட்டா இருக்கிறதுல அஷ்ட பைரவர், அஷ்ட வாராகி, இந்த மாதிரி நிறைய பொம்மைகள் இருக்கு. அதுக்கடுத்து கும்பகர்ணன் செட்டு இருக்கு.
கிளி ஜோசியம் பார்க்கறது, அத்திவரதர், இந்த மாதிரி நிறைய பொம்மைகள் நான் பார்த்த வரைக்கும் நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு பொம்மைகள்லாம் பார்க்க. இதில் வந்து விலை பார்த்தீங்கன்னா நல்ல குறைந்த விலையில, நல்ல சீப்பான ரேட்டில் நம்ம வாங்கிக்கலாம். மற்ற இடங்களை பார்க்குறப்போ இங்கே ரொம்ப குறைந்த விலையில தான் கிடைக்குது பொம்மை. லட்சக்கணக்கான பொம்மைகள் இருக்கு. உங்க சாய்ஸ் தான், நீங்க என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு போகலாம். அப்படி நிறைய இருக்குங்க பொம்மை. உங்ககிட்ட இது இல்லையே அது இல்லையே நாம இங்க தேட வேண்டாம். எல்லா வகையான செட்டுகளும் இங்க கிடைக்குது.
இந்த இல்லத்தரசி சொன்னதை கேட்டிருப்பீங்க. நல்லா குறைஞ்ச விலையில் இருக்குங்க. வெளியே போய் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஒரு 30% 35% விலை கம்மியாக இருக்குது. பாருங்கள், குதிரை. இதெல்லாம் இந்த பொம்மையெல்லாம் நீண்ட நாட்கள் இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது. குதிரை, யானை, இந்த கிஃப்ட்டு கொடுக்கறதுக்குள்ள சின்னது பாருங்கள். கல்யாண ஊர்வலம், இந்த பாருங்கள் யானை பாருங்கள், எத்தனை யானை பொம்மைகள். இப்படி லட்சக்கணக்கான பொம்மைகளை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோங்க. விநாயகர், இது ஒரு இது தரக்கொட்டா அப்படின்வாங்க, அந்த மாதிரி வகையறான்னு நினைக்கிறேன் நான். எனக்கு இந்த இதை பற்றி ரொம்ப தெரியல. பாருங்கள் கிருஷ்ணர் பாருங்கள். ஆஹா, கிருஷ்ணர் இடுப்பில் கை வச்சுக்கிட்டு என்ன அழகாக காட்சி தராரு பாருங்க. அதுக்கு மேலே பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொம்மை வச்சுருக்காங்க பாருங்கள். ஆண்டாள் செட்டு, தசாவதார செட்டு. இந்த தசாவதார செட்டுலாம் பாருங்கள், சின்ன சைஸ்லேயும் இருக்குது, பெரிய சைஸ்லேயும் இருக்குது. ராமர் செட்டு, விநாயகர் பாருங்கள், எவ்வளோ பெரிய விநாயகரை நீங்கள் பார்க்கலாம். ஐயப்பன் பக்கத்தில் இருக்கார். நவசக்திங்க, நவசக்தி செட்டு. சங்கீத மூர்த்திகள். நான் இந்த இது சங்கீத மூர்த்திகளை இப்போ தாங்க பார்க்குறேன். அதே மாதிரி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், இந்த மாதிரி பொம்மைகள் இருக்குது. அடுத்து பாருங்க விநாயகர். இப்படி பாருங்க, விநாயகர் சாஞ்ச நிலையில் அப்படி ஹாயாக உட்காந்துருக்காரு பாருங்க. இப்படி ஒவ்வொரு செட்டு பொம்மைகளும், அதாவது இந்த பொம்மை இல்லை அந்த பொம்மை இல்லைன்னுலாம் நீங்கள் யோசிக்க வேணாம், லட்சக்கணக்காக இருக்கு. உங்களுக்கு தான் டைம் பத்தாது. எல்லாம் பெண்கள். விற்பனை பிரிவில் ஏறக்குறைய 80-85% பெண்கள் தான் இருக்காங்க. நீங்கள் போய் வாங்குறதுக்கும் பேசுகிறதுக்கும் அவங்க ரொம்ப விளக்கம் சொல்கிறாங்க, நல்லா விஷயம் தெரிஞ்சவங்களா இருக்காங்க. நாங்கள் இங்கே வந்து ஒரு விற்பனையாளர் சகோதரியை ஒருத்தவங்க கிட்ட நாங்கள் பேசினோம். அவங்கக்கிட்ட இதை பற்றி சொல்லுங்கன்னா ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அவங்க பேர் மணிமொழின்னு நினைக்கிறேங்க, சகோதரி மணிமொழி ரொம்ப பிரமாதமாக இதை பற்றி எங்களுக்கு விளக்கம் சொன்னாங்க. எங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்க்கலங்க. ரொம்ப நேர்த்தியாக பொறுமையாக பதில் சொன்ன விதம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல அனுபவம் மிக்கவர்கள். சிறு குழந்தைகளிலிருந்து அவங்க தாய் தந்தையோடு வந்து இந்த விற்பனை கூடத்தில் இருந்து பார்த்த அனுபவம். இப்போ இவங்களே விற்பனை கூடத்தில் வந்து இருந்து எல்லாம் இது பண்ணுறாங்க பாருங்கள். குட்டி குட்டி பொம்மை.
ஏகப்பட்ட பொம்மை. அதனால் நீங்கள் பாண்டிச்சேரியில் திரிபுர சுந்தரி ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் சிவன் கோயில், பெரிய கோயில், ரொம்ப ஃபேமஸானது. நகர்ப்பகுதியில் தான் இருக்குது, அவுட்டர்லாம் இல்லைங்க, சிட்டிக்குள்ளேயே இருக்குங்க. ஒரு பெருமாள் கோயில், அதுக்கு பக்கத்தில் ஒரு 100 அடி தூரத்தில் சிவன் கோயில். ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ பெரிய கோயில், ஆனால் ரோட்டு மேலே சிட்டிக்குள்ளே இருக்குது. அதுதான் அந்த காலத்தில் கட்டியிருப்பாங்க பாருங்கள். இது வந்து இந்த கோயிலுடைய மண்டபங்க. இங்கேயே நூலகமும் இருக்குது. திருமணம் நடக்கும். இப்போ நம்ம திருவேற்காடு வடபழனி கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலில் திருமணம் மண்டபங்கள் இருக்கும். இதில் நுழைஞ்ச உடனே இருக்குது. இங்கே கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணம் அது சுபகாரியங்கள் நடக்கிற ஒரு இடங்க, மங்களகரமான இடம். அதில் பார்த்தீங்கன்னா தெய்வங்களும் இங்கே கூடியிருக்கு. பாருங்கள், மணிமொழி பேச்சை கேட்போம்.
வணக்கம், என் பேர் மணிமொழி. இங்க பாண்டிச்சேரியில இந்த சிவன் கோயில்ல பாத்தீங்கன்னா கடந்த 30 வருஷமா வந்து இந்த கொலு கண்காட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா புது வரவு வந்து ரொம்ப நிறையவே இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அம்மன் வகையில ரொம்ப ஒரு 20-25 அம்மன் வந்து புதுசா இந்த வருடம் வந்து நாங்க கொண்டு வந்திருக்கோம். அந்த அம்மன்ல பாத்தீங்கன்னா மஞ்சள் சரடு அம்மன், காய்கறி அம்மன், வளையல் அம்மன், அந்த மாதிரி அம்மன்ல என்னென்ன அலங்காரம் இருக்கோ, என்னென்ன அபிஷேகம் இருக்கோ அது எல்லாமே வந்து அம்மன் வடிவா நாங்க இந்த வருடம் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமேட்டு வந்து பூரி ஜெகநாதன் சொல்லிட்டு வடநாட்டு சைட்ல இருந்து அது ரொம்ப ஃபேமஸ் அந்த கடவுள். அதையுமே வந்து நாங்க இந்த வருஷம் சிலை வடிவுல நாங்க இந்த வருஷம் இங்க கொண்டு வந்திருக்கோம். நாங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு 1 crore கிட்ட நாங்க வந்து இங்க வந்து ஃபுல்லாவே வந்து பொம்மைகள் விற்பனை ஆகும். அதை தாண்டி இந்த வருஷம் விற்பனை ஆகும்ன்றது நாங்க எதிர்பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய புது புது கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கு. கொலு வைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமா நிறைய செட்டு வந்து உங்களுக்கு இங்க கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கறது என்னவோ அது கண்டிப்பா பூர்த்தி ஆகும். இங்க வாங்க, வந்து பாருங்க, பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான்
விலை எப்படி வெளியே விட விலை மலிவாக இருக்கா மக்களுக்கு?
கண்டிப்பா வெளியே விட வந்து விலை வந்து இங்க ரொம்பவே கம்மியாவே இருக்கும். நாங்க ஹோல்சேல் ரேட்ல இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஒரு செட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா 4-5 செட்டு வாங்குவீங்க. அந்த அளவுக்கு வேலையும் இங்க வந்து ரொம்ப நுணுக்கமா இருக்கும். ஒவ்வொரு சிலையிலையும் வந்து பாத்தீங்கன்னா 2-3 சைஸ் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது உங்களுக்கு எதை வாங்குறதுன்னு உங்களுக்கே கன்ஃபியூஷன் ஆகும். வாங்க, வந்து பாருங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
இந்த கோயில் பேர் என்ன, எங்க இருக்கு?
இந்த கோயில் பேரா வேத அதான் சிவன் கோயில்னு ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன்.
பாண்டிச்சேரி வேதபுரீஸ்வரர். அதான் வேதபுரீஸ்வரர் சிவன் கோயில் நிறையா இருக்கு.
இது வந்து இந்த கோயில் வந்து பாண்டியில வேதபுரீஸ்வரர் கோயில், சிவன் ஆலயம். இது ரொம்ப ஃபேமஸான கோயில். 30 வருஷமா வந்து இங்க கொலு நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த கொலு கண்காட்சி நடந்துகிட்டு தான் இருக்கு. வருஷம் வருஷமும் வந்து சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது. எங்களுக்கு வந்து மக்களுடைய ஆதரவும் அதிகமாயிட்டே தான் போகுது. அது மட்டும் இல்லாம கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய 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 வந்துட்டு இருக்கு. இப்ப வந்து இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 கணக்கான விதமான பொம்மைகள் வந்துகிட்டே இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு காய்கறியில இருந்து விலங்கு, மனிதர்கள், முனிவர்கள் அந்த மாதிரி நிறைய வந்துட்டே இருக்கு. இந்த கொலுவோடைய கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா 9 படிகள் வைக்கணும். அதோடைய இதுவே வந்துன்னா நமக்கு வந்து ஓரறிவுல இருந்து 9 கடவுள் வந்துதான் இருக்கிறதுல ரொம்ப பெரியவர். அதனால ஓர் அறிவுனா செடி, அந்த செடியில இருந்து செடி, வண்டு, நண்டு, அதுக்கப்புறமேட்டு வந்து காக்கா, குருவி, அந்த மாதிரி ஒவ்வொரு படிக்கும் என்னென்ன வைக்கணுமோ அது எல்லாமே இங்க இருக்கு. நீங்க வாங்க, வந்து பாருங்க. நன்றி.
இங்கே பாருங்க, இது பாண்டிச்சேரி அரசு நடத்துகிற கொலு பொம்மை கண்காட்சி. அதற்கான கடிதங்கள், என்னென்ன பொம்மை இருக்குன்னு இந்த லிஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் போன உடனே பொம்மையை தேட வேணாம். என்னென்ன பொம்மை இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த பேப்பர் கொடுக்குறாங்க. அதில் பாருங்கள், ராமானுஜர், பானிபூரி செட்டு, இப்படி கிட்டத்தட்ட ஒரு 60 பொம்மைகள் லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் அதை படித்து பார்த்துட்டு நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அந்தந்த பொம்மையை எடுத்து கொடுத்துருங்க. அதாவது வாங்குறதும் ஈஸி, எளிதாகவும் வாங்கிடலாம், நேரமும் மிச்சமாகும். அந்த மாதிரி விரிவான ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, இப்படி ஒரு ஏற்பாடா. அதனால் புதுவை பொம்மை உற்பத்தியாளர் சேவை தொழிலியல் கூட்டுறவு சங்கத்துக்கு நீங்கள் ஆதரவு தந்து நிறைய பொம்மையை வாங்கணும் என்று Padmam யூடியூப் சேனல் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கோயில் பாருங்கள், நடை திறக்கும் நேரம், அடைக்கும் நேரம்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதனால் காலையில் 6:15லேருந்து கோயில் திறந்துடும். இரவு 8:45 வரலும் இருந்து 10 மணி வரலும் அர்த்த.
இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.